வணக்கம் மக்களே, நான் சுஜா. இன்றைக்கி வீட்டு ஸ்டைலில் குக்கரில் சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கடையில் வாங்குறத விட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நல்லா உதிரி உதிராக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுதில்ல. இப்போ இந்த பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இப்போ குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் தான் செய்யணும்னு இல்லை, எந்த அடிகனமான பாத்திரத்துலையும் செய்யலாங்க. வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சிக்கன் வாங்கிக்கோங்க.
இதை நல்லா சுத்தமாக மஞ்சள் தூள்லாம் போட்டு கழுவிக்கோங்க. இந்த மாதிரி பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இந்த கழுவி எடுத்த சிக்கனில் நம்ம மசாலாலாம் போடணும். குழம்பு மசாலா தூள் நான் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேங்க. போட்டு இதுக்கு தேவையான உப்பையும் இதில் போடுங்க. இந்த டயத்துலேயே இஞ்சி பூண்டு விழுது இருந்தால் போட்டு வைங்க. என்கிட்ட இப்போ இல்லை, நான் அப்புறமா அதை ரெடி பண்ணுறேன். வாங்கிட்டு வந்த கையோட உடனே கழுவி இந்த மசாலாலாம் போட்டு வச்சா ஊறுங்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணிட்டேன். இப்போ தயிர் கொஞ்சம் ஊற்றி நல்லா எல்லா பக்கமும் அந்த சிக்கனில் படுற அளவுக்கு நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா ஊற வைங்க. ஒரு அரை மணி நேரமாவது ஊறினா தான் அந்த மசாலாலாம் அந்த சிக்கனில் ஏறி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதை ஊற வச்சாச்சு. இனி இதுக்கு என்னெல்லாம் தேவை வேணுங்கிறத பார்க்கலாம். நான் 1 கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ரைஸை 3 தடவை கழுவி தண்ணி போட்டு ஊற வச்சுருங்க. அப்புறம் வெங்காயம், தக்காளி, ஒரு லெமன், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, தயிர், ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. மசாலா வந்து சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, கல்பாசி, நெய், எண்ணெய். வெங்காயத்தை நல்லா தோல் உரிச்சிட்டு நல்லா நீல வாக்கில் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு 8 வெங்காயம் எடுத்திருக்கேன். இதுக்கு 3 தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். 7 பச்சை மிளகாய், 4 முழு பூண்டு, அந்த பூண்டுக்கு ஈக்குவலான இஞ்சியும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலாலாம் நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அதை நம்ம பொடி பண்ணி தனியாக எடுத்துக்கணும். அதனால் ட்ரையாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக செவந்தோடனே எடுத்து மிக்சியில் அடிச்சுக்கலாம். இப்போ வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நல்லா கனமான குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் நெய் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. இப்போ நம்ம சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்ட பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தெல்லாம் இதில் போட்டு நல்லா வதக்கணுங்க.
வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்தால் தான் பிரியாணியோட டேஸ்ட்டு ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்குறதுக்காக இதுக்கு இப்போவே உப்பு போட்டு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டோம்னா நல்லா சீக்கிரத்தில் வதங்கி வருங்க. இது வதங்கிட்டு இருக்க ஒரு சைடில் நம்ம ட்ரையாக ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை
இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வேகுதான்னு நல்லா ஒரு கிளறி கிளறிட்டு, இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அந்த சிக்கனில் நம்ம இஞ்சி பூண்டு போடலை, அதுக்காக அந்த சிக்கனில் இப்போ இஞ்சி பூண்டு போட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி
கிளறி கொடுக்கணும். இப்போ இதை ஃப்ரை பண்ண ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் 5 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எல்லா சிக்கனையும் ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இப்படி பண்ணும்போது சிக்கன் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி தனியாக சிக்கனை ஃப்ரை பண்ணி பிரியாணியில் போட்டு சமைச்சா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஆனியன் வதங்கிச்சான்னு பார்க்கலாம். ஆனியன் வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுதை இதில் போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வதக்கணும். இதை நல்லா கிளறி கொடுத்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். இப்போ வாங்க நம்ம சிக்கன் எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வேகும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கிளறி கொடுத்துட்டு இப்போ ஆனியன் வதக்கணும்ல, அதை பார்க்கலாம். இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நல்லா பச்சை வாசனைலாம் போய் வதங்கிருச்சு. இப்போ பச்சை மிளகா தக்காளி போட்டு வதக்கணும். நான் 7 பச்சை மிளகாயை நல்லா நடுவில் கீறி போட்டிருக்கேன். 3 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். நம்ம கறியை கிளறி கொடுப்போம், அடி பிடிக்காமல் இருக்கணும் இல்லையா. நல்லா தண்ணி விட்டு நல்லா வேகுது பாருங்கள். அதை நல்லா அடியில் வந்து கிளறி கொடுத்து நல்லா வேக விடுங்க. இந்த மாதிரி வைக்கும்போது அந்த சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் ஒரு கப்பு விட்டுட்டு நல்லா கிளறி கொடுப்போம். இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கிட்டே வரலாம். இப்போ அரை ஸ்பூன் கரம் மசாலா, நான் கடையில் வாங்கின பாக்கெட் அது அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணி மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம், அந்த மசாலாவையும் இப்போ எல்லாத்தையும் போட்டுடலாம். இதில் நம்ம ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை துண்டு, லவங்கம் 4, அன்னாச்சி பூ 2, கல்பாசி கொஞ்சமாக போட்டிருக்கேன், ஏலக்காய் 3. இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் பொடிச்சு போட்டிருக்கேன். வந்து தாளிக்கும் போது முழுசாக போடுவாங்க, நான் அப்படி போட மாட்டேன். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி தான் போடுவேன். அப்போ தான் வந்து அது வேஸ்ட்டு ஆகாமல் பசங்களுக்கும் பிடிக்கும் அந்த மாதிரி பண்ணால். இப்போ கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன், புதினா ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விடுங்க.
இது வதங்கட்டும். இப்போ கறியை பார்த்துடலாம். கறி ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த கறியை இப்போ இதை எடுத்து நம்ம மசாலாவோட சேர்த்துடணும். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். எண்ணெயோட அப்படியே எடுத்து கொட்டிடுங்க. அதில் கொட்டிட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி கொடுத்துட்டு
நல்லா அடியிலேருந்து கிளறி எல்லா வெங்காயம் தக்காளி இந்த மசாலா எல்லாம் அதில் கோட்டார மாதிரி நல்லா கிளறிட்டு கொஞ்ச நேரம் ஸ்லோ தீயில் அப்படியே விடுங்க. இப்போ ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி விடணும். ஒரு கிளாஸ் அரிசிக்கு நான் இப்போ 4 கிளாஸ் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம வந்து ஒரு 6 கிளாஸ் தண்ணி இதில் விட்டு நல்லா கொதிக்க விடணும். தண்ணியை நல்லா கொதிக்கிறதுக்காக நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கொதிச்சிருச்சு நல்லா. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை இதில் போடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடணுங்க. கழுவும்போது நல்லா கை வச்சு நல்லா அழுத்திலாம் கழுவக்கூடாது. நல்லா அப்படி மைல்டாக கழுவி தண்ணி 3 வாட்டி ஊற்றிட்டு அதை எடுத்து இப்போ போடணும். இப்போ போட்டு கூட நம்ம கரண்டி வச்சு நல்லா கிண்டலாம் கூடாது. அப்படியே மெதுவாக அப்படியே சைடெல்லாம் ஓரமாக கரண்டி வச்சு இப்படி கிளறி விட்டு தான் இதை வைக்கணும். இல்லைன்னா உடஞ்சிரும். அரிசியெல்லாம் உடஞ்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. நல்லா அப்படி மெதுவாக கிளறி கொடுங்க. இந்த மாதிரி கிளறி கொடுத்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் இது கொதிச்சு வரும். அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ மேலே எலும்பி வந்திருக்க அந்த அரிசியெல்லாம் இந்த ஸ்டேஜு கரெக்டான ஸ்டேஜு. இந்த மாதிரி அரிசியெல்லாம் மேலே வந்துச்சுன்னா இப்போ இதை ஒரு அடிகனமான இரும்பு தவா எடுத்து ப்ரீ ஹீட் பண்ணிடணும். ஒரு ஸ்டவ்வில் பண்ணிவிட்டு அது மேலே இதை தூக்கி வச்சுட்டு இதில் லெமன் ஒரு அரை ஸ்பூன், அரை மூடி லெமன் நல்லா புழிஞ்சு விடுங்க. இதுலேயே நெய்யும் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இதுக்கு மேலே நான் வெயிட்லாம் வைக்க மாட்டேன். ஒரே ஒரு தட்டு மட்டும் போட்டு மூடினா போதும். அது நல்லா க்ளோஸ்டாக இருக்கணும், அவ்வளோதான். போட்டுட்டு அப்படியே ஸ்லோ தீயில, ஃபுல்லாக ஸ்லோ தீயில ஒரு 20 மினிட்ஸ் விடுங்க. 20 மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்தா சுவையான சூப்பரான சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க எப்படி இருக்குது பாருங்கள். உதிரி உதிரியாக இருக்கா? இது மாதிரி வரும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றத விட இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இதுதான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.